ஆல் லைவும் கலக்கிறேனா நான்? அதுக்கு காரணம் நம்ம லைவ் தான். ஆ ஓகே ஓகே ஓகே. வணக்கம் பாட்டி, வணக்கம் பேரா, வணக்கம் பேரா, வாங்க பேரா, வணக்கம் வணக்கம். என்னம்மா உங்கள் ஸ்டேட்டஸ் வேற மாதிரி இருக்கே, ஏன் எதுக்கு உங்களுக்கு உங்கள் சொந்தம் என்ன பண்ணுச்சுப்பா? அதான் நான் ஸ்டேட்டஸ்லேயே சொல்லியிருப்பேனே நான், ஜோதிராஜா ப்ரோ சொல்லியிருப்பேன்ல, அதுமாரி எல்லாம் உஷாராக இருங்கன்னு சொல்லியிருப்பேன், வேற ஒன்றும் இல்லை. தெளிவாக சொல்லலாம். பம்பரக்கட்டை சுற்றுனாங்கிற பம்ப அப்புறம் தப்பாக சொல்கிறேன், பிச்சு கூட பிச்சு சொல்கிறேன். வாங்க முத்துராஜ் பாண்டியன் வாங்க. ஹாய் அக்கா, ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். எல்லோரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் லைவை முடிக்க போகிறேன். ஓகே அக்காம்மா, நாளைக்கு வரேன். விஜயன் மாமா நாளைக்கு வரேன். ரோஷினி பூஷணி பாயா, அடே என்னடா. ஹாய் பிரின்சஸ் அண்ணா வாங்க. ஹாய் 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 அண்ணா. லைக் ஹாய் ஹலோ வணக்கம், லைக் ஓகே, நன்றி நன்றி அண்ணா. அப்பா எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களாண்ணா? எதில் ஸ்டேட்டஸ் இல்லையாடா, வீடியோஸ் போட்டிருந்தேன், அதுக்கு அவங்க பார்த்துட்டு சொல்கிறாங்க. ஹாய் அஜு, அஜு பத்தியா அந்தனே அஜுக்கு பிரின்சஸ் அண்ணா எப்படி கவனிக்கிறாங்க பாரு. பாய் அஜு. இன்ன வரையும் ரோஷினி எங்கே பிரின்சஸ் அண்ணாவா காணும் காணும்னு சொல்லிடுச்சு. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? இன்னும் இல்லை பிரின்சஸ் அண்ணா, இனிமேல் தான் போய் சாப்பிடணும் அண்ணா. சரி ஓகேடா அம்மா, பார்த்து கவனமாயிருடா. Okay bye. Okay okay Jothiraja bro, நன்றி, thank you thank you. Video பார்த்துட்டு என்னை வந்து கேட்டுட்டு கமெண்ட் பண்ணுறீங்களே, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி, thank you. Hi Prince bro சொல்கிறான் Vijay. Hi Vijay sister special அண்ணா, தோசை அண்ணா, தோசை அண்ணா. அக்கா ஃபஸ்ட் டைம் உங்கள் லைவ் பார்க்குறேன். அப்படியே முத்துராஜ் பண்ணி நன்றிப்பா, தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா கண்ணு? அங்கே பாருகடா என் தலைவன் ராகவன் அண்ணா வந்துட்டாருடாவா. மெமிக்ரி ப்ரைஸ் வாழ் வாழ்கவா. மிமிக்ரி பிரின்ஸ் அண்ணா மெமிக்ரி பண்ணுவாங்களா? You are my Amsa Sangeetha. Hi Muthuraj, welcome to the live show. Roshini live. எப்பா பத்தியா சானியல் சொன்னேன், ரோஷினி ரோஷினி வந்துருச்சாட்டுக்கா. பிரின்சஸ் நான் வந்தோடனே எல்லாம் வந்துட்டீங்க பார்த்தீங்களா? ஹாய் பிரின்ஸு, பிரின்ஸு சாப்பிட்டீங்களா? விஜய் சாப்பிட்டாச்சா? ஸ்பெஷல் என்னன்னு கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா. லவ் you அக்கா. சங்கீதாம்மா ஓகேம்மா ஓகேம்மா. ஹாய் ரோஷினி. பிரின்சஸ் அண்ணா பார்த்தீங்களா, உங்களை எல்லாமே இவங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக நீங்கள் வந்து உள்ளே என்டர் ஆகிட்டு ஆயிட்டீங்க அண்ணா.
பொன்னான தேடி நானும் ஓடு வந்தேன். அச்சு சாப்பிட்டாச்சா? ஸ்பெஷல் அச்சு அச்சு அச்சச்சு. பிரின்சஸ் மேரு எல்லாம் உணருவா அக்கா. Where are you from? Muthuraj Pandian bro, நாங்கள் பெரம்பலூர்ப்பா, Perambalur. My name is Kanishka Bhaskaran Marimuthu. Hi hi Kanishka, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடும்பு பிரியாணி பிரின்ஸ் அக்கா. உடும்பு பிரியாணியா? என்னடா உடும்பு பிரியாணிலாம் போய் சாப்பிட்டுட்டு இருக்கிற? சே சே சே. Hi Sangeetha. I am Abhi. ஓ அபியா பேரு? Okay Abhi, okay Abhi. Sivakumar hi, hello, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிவகுமார் ப்ரோ? ரோஷினி நான் பாக உண்டா? சாப்பிட்டாங்கன்னு கேட்குறீங்களா? அபி ஹாய்மா. ஏதாவது ஒரு பொண்ணு பேர் வந்துட்டா போதும் இந்த விஜய் பயலுக்கு, உடனே அவங்களுக்கு ஹாய் சொல்லிடுவான் அந்த அஜு குட்டின்னு விஜயும். இதே வேலையாகவே சுற்றிட்டு இருக்கானுங்க. முத்துராஜ் பாண்டியன் ஓகே அக்கா, okay okay Muthuraj okay. I am Swarna. Swarna ஸ்வர்ணாவா? Okay Swarna, okay okay. Hi வணக்கம் சிஸ்டர், வாங்க முத்து ப்ரோ வாங்க, வணக்கம். No Sivakumar, no Sivakumar. Ah okay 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 Swarna okay. Roshini கூடு தின்னவா அப்படி தானே கேட்பாங்க பிரின்சஸ். நான் ரோஷினி கூடு தின்னவா? ஐயோ அபி தங்கச்சியா? ஹாய் ஷோர்ணா. என்ன எல்லாமே தெலுங்கு பேசுறீங்க? நம்ம லைவ் தமிழ் லைவ்ப்பா, என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேப்பா? ஹேர் ரொட்டினா தின்னாரா அபிமா? அன்னம் தின்னாவா? விஜய் சூப்பர் அக்கா, எனக்கு Tirunelveli. Okay Muthuraj Pandian, okay okay okay, super super super.